சரி பாட்டி, இனிமேலும் இதை வளர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டாம். அப்படி எழுதுறதா இருந்தா கண்ணன் பேருக்கு மட்டும் இல்ல, 3 பேரோட வாரிசுங்களுக்கும் சேர்த்து எழுதி வைங்க.
அன்னைக்கு வாரிசு இருக்கு, உங்களுக்கு வாரிசு வரலாம், ஆனா எனக்கு இல்லையே.
வாரிசு இல்லைனாலும் உனக்கு ஒரு பங்கு இருக்குல்ல, அதை யாருக்காவது எழுதி வச்சிரு.
அண்ணி, என்ன நீ தனியா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
சொத்து பங்கு போடுறத பத்தி நினைச்சு பார்த்தேன். அதான் எங்களுக்கு சொத்து வேண்டாம், எங்க 3 பேரோட குழந்தைங்களுக்கும் சொத்து வேணும்னு சொன்னாங்கல்ல. 3 பேருக்கு பதில் 2 பேர்னு சொல்லியிருந்தாங்கன்னா சரியா இருந்திருக்கும்.
ரெண்டு பேர்னா அந்த ரெண்டாவதா யார சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது அண்ணி. அவளுக்கும் சரி, அவளுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சரி, இந்த சொத்து போக கூடாது.
அது எப்படி அர்ச்சனா முடியும்? அவளுக்கு இல்லைனாலும் அவளோட குழந்தைக்கு அந்த உரிமை இருக்குல்ல. கல்கி அண்ணாவோட பங்கு அவரோட குழந்தைய தானே போய் சேரும். சொத்துங்கிறது கூட ரெண்டாம் பட்சம்தான், ஆனா அடுத்த தலைமுறைங்கிறது பெரிய விஷயம் இல்ல. பிறக்கிறது, வளர்றது, வாழறது மட்டும் முக்கியம் இல்ல. வாழ்ந்தவங்களோட பேரை அவங்களுக்கு அடுத்து வரவங்க சொல்லணும்ல. சில நேரங்கள்ல என்ன நினைச்சுக்கிறத விட என் வீட்டுக்காரதான் அதிகமா நினைச்சுப்பேன். நமக்கெல்லாம் நம்ம பேருக்கு முன்னால நம்ம அப்பா பேரோட இனிஷியல் இருக்கும். அப்படி ஒரு இனிஷியலா கூட அவர் பேர் வராதுல்ல. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணாம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிருந்தாவது அவருக்கு ஒரு முழுமையான வாழ்க்கை கிடைச்சிருக்கும். என்ன கல்யாணம் பண்ணதால தானே அவருக்கு இந்த குறை வந்தது.
அண்ணி, நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அண்ணன் அப்படியெல்லாம் நினைக்கிறது இல்ல. இப்ப மட்டும் இல்ல அண்ணி, உங்களுக்கு குழந்தைங்க பிறந்திருந்தா கூட அவங்கள விட உங்க மேலதான் பாசம் அதிகமா வச்சிருப்பாரு.
அதுக்காக தான் குழந்தைய தத்தெடுத்துக்க சொல்லி திலீப் ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதுக்கு நீங்களும் ஒத்துக்கல, அண்ணனும் ஒத்துக்கல. அப்படி தத்தெடுத்திருந்தா கூட இப்ப உங்களுக்கு இந்த மனஸ்தாபம் வந்திருக்காதுல்ல.
தத்தெடுக்கிறது கூட வேண்டாம் அர்ச்சனா. அதுக்கு பதிலாக வேற சில வழிகளை யோசிச்சு வச்சிருக்கேன். அது சொல்றதுக்கான நேரம் இது இல்லை. அதுக்கான சந்தர்ப்பம் வரும்போது சொல்றேன்.
சௌந்தர்யா,
இன்னொரு நாள் இதை பத்தி பேசலாம்.
சௌந்தர்யா,
உள்ள வாங்க பாட்டி.
என்னடி இது? இந்த கல்கி இப்படி பண்ணிட்டு இருக்கான்? அவனை கேட்க யாருமே இல்லையா? சரவணனை வர வேண்டாம்னு சொல்றதுக்கு அவன் யாரு?
பாட்டி, இது கல்கியா பேசல, தமயந்தி அப்படி பேச வச்சிட்டு இருக்கா.
அவ சொன்னா இவனுக்கு புத்தி எங்க போச்சு? அவதான் நம்ம குடும்பத்துல கலகம் பண்றதுலயே குறியா இருக்காளே. அவளை பத்தி தெரிஞ்சும் அவ பேச்ச கேக்குறானா எப்படி?
எப்படின்னா அவ அந்த வீட்டு மருமகளாச்சே, அவ அப்படிதானே இருப்பா. அவளை இந்த வீட்டுக்கு வர வைக்காதீங்கன்னு எவ்வளவோ சொன்னேன், அண்ணி கேக்கல. இப்ப நல்லா அனுபவிக்கிறாங்கல்ல.
சரவண அந்த வீட்டுக்கு வந்ததுனால தானே அப்படி சொல்றாங்க. இந்த வீட்டுக்கு வரட்டுமே, இங்க வந்தா யாரும் கேள்வி கேட்க முடியாதுல்ல.
எதுக்காக அப்படி வரணும்? கல்கி அண்ணனுக்கு அந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. சரவண அண்ணன் வரதா செய்வாரு. அவர் வரது பிடிக்கலன்னா அவங்கள வேற இடம் பார்த்து போக சொல்லுங்க.
அக்காவும் ஏன் பாட்டி அமைதியா இருக்காங்க? அவங்க பேசியிருந்தா கல்கி இப்படி பேசியிருப்பாரா?
இப்ப இருக்கிற இந்த கோபமும் வீரமும் ரேஷ்மி இருக்கும்போது ஏன் இல்ல? அவளுக்கு பயந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டு தானே இருந்தாரு. அண்ணி மட்டும் இல்லனா அவரால இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க முடியுமா? இந்த ஆபீஸ், அதிகாரம் இதெல்லாம் அவங்க தானே கொடுத்தாங்க. இதெல்லாம் விடுங்க பாட்டி. சரவணன் வந்தது எதுக்காக? ஏன் வீட்டுக்காரர் வெளியே கூட்டிட்டு வரணுங்கிறதுக்காக தானே. இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கலையா? காலம் பூரா என் வீட்டுக்காரர் ஜெயிலே இருக்கணுமா? ஒன்னு சொல்றேன் பாட்டி, கல்கி அண்ணன் எதுக்காக இப்படி மாறினார்னு தெரியல. ஆனா இந்த மாற்றம் அவருக்கு தான் போய் ஆபத்தா முடிய போகுது. ரேஷ்மி கொடுத்த தண்டனையை விட இவ பெருசா கொடுக்க போறா பாருங்க.
பிரேமும் இல்ல, மௌலியும் இப்ப வெளிய வர முடியாம இருக்கான். இன்னும் என்னென்ன நடக்குமோ தெரியலையே கடவுளே.
அம்மா,
என்ன
என்னம்மா பண்றீங்க?
பார்த்தா தெரியல? நம்ம ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
என்னோட லீவ் முடியுதுல்ல, மறுபடியும் லீவ் போட முடியாது. அதான் உடனே போய் ஜாயின் பண்ணணும்.
சரிம்மா, அதுக்கு உங்க ட்ரெஸ் தானே எடுத்து வைக்கணும். எதுக்கு என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறீங்க?
நீயும் தானே என்னோட வர?
நான் அப்படி சொல்லலையேம்மா.
சொன்னாலும் சொல்லலைனாலும் நீ என்னோட வந்துதான் ஆகணும். உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. தப்பு தப்பான கனவெல்லாம் வருது.
கனவா?
ஆமாடா, போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ற மாதிரியும் பிரேம் கொலையில உனக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி மௌலி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. உன்னை பொழைக்க வைக்கதான் பிரேம கொலை பண்ணாங்களாம். உன்னை அரெஸ்ட் பண்ண வந்த இன்ஸ்பெக்டர் தான் இதையெல்லாம் சொல்லி உன்னை கூட்டிட்டு போனாரு. உன்னை விட சொல்லி நானும் எவ்வளவோ கெஞ்சினேன், அவர் விடல. உன்னை அப்படியே இழுத்துட்டு போயிட்டாரு.
நீங்க சொல்றதை யாராவது கேட்டா கனவுல பார்த்ததை சொல்றீங்கன்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படியே நேர்ல பார்த்ததாதாம்மா நினைப்பாங்க. இது வரைக்கும் இல்லாம இப்பதாம்மா சில விஷயங்கள் எனக்கு தெரிய வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா தமயந்தி மேலதாம்மா சந்தேகமா இருக்கு. அவளை ஃபாலோ பண்ணா நிச்சயமா இந்த கொலைக்கான காரணம் தெரிஞ்சிடும். இந்த நேரத்துல போய் கனவு அது இதுன்னா எப்படிமா? ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிற நீங்களே இப்படி பேசினா எப்படிமா?
பொறுப்பான பதவியில இருக்கிறதுனால இத பேசல, பொறுப்பான அம்மாவா இருக்கிறதுனால தான் பேசுறேன். உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த மாதிரி கனவெல்லாம் வந்தது. அப்பெல்லாம் நான் அதை சாதாரணமா தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் கனவுகளுக்கும் காரணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிம்மா, அப்படியே நீங்க கனவுல பார்த்தது நம்புற மாதிரி இருந்தா பரவாயில்ல. ஆனா அப்படி இல்லையேம்மா. மௌலி பிரேம கொலை பண்ணல. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி என்ன கை காட்டுவாரு? கனவுல பார்த்ததை விடுங்க. கோயம்புத்தூர்ல இருக்கும்போது நிஜமா நம்மளை தேடி போலீஸ் வந்தாங்கல்ல, அப்ப என்ன நடந்ததுன்னு தெளிவா சொல்லிட்டோமே. மறுபடியும் அவங்க எதுக்குமா வரப்போறாங்க? ஒருத்தரை பொழைக்க வைக்கிறதுக்காக இன்னொருத்தரை கொலை செய்யறதுங்கிறதெல்லாம் நடக்காத விஷயமா? பிரேம் கொல்லப்பட்டார்னா அதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அவரை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததுக்கு அப்புறம் தானே அவரை பத்தி நமக்கு தெரியும். பிரேமுக்கு அப்படி ஆகிறதுக்கு முன்னாடியே நான் அங்க அட்மிட் ஆயிட்டேமா. அப்படி இருக்கும்போது என்ன எப்படிமா போலீஸ் தேடி வரும்?
டேய், போலீஸ் வரும்னு சொல்லல, ஆனா அந்த மாதிரி வேற வழியில உனக்கு ஆபத்து வரலாம்ல.
வேற வழினா
பிரேம கொன்னவங்க உன்னையும் ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல.
அவங்க நினைக்கிறாங்கன்னு நீங்க எப்படிமா சொல்றீங்க?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு போன் வந்துச்சுடா. அதுல பேசினவங்க மௌலி விஷயத்துல இருந்து உன்னை ஒதுங்கிக்க சொன்னாங்க. அப்படி இல்லைன்னா உனக்கு ஆபத்து வரும்னு சொன்னாங்க.
போன் வந்ததா? இது நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையேமா. யார் பேசினா, எங்க இருந்து எப்ப பேசினாங்க, ஏதாவது தெரியுமாமா?
அதெல்லாம் சொல்லுவாங்களா? மிரட்ட மட்டும்தான் செஞ்சாங்க. ஆனா பேசுனது ஒரு பொண்ணுங்கிறது மட்டும் தெரியும்.
பொண்ணோட குரலா?
இப்ப அத பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதடா. உடனே என்னோட புறப்படு. வேலையெல்லாம் அப்புறம் வந்து ரிசைன் பண்ணிக்கலாம். இனிமே இங்க இருக்க வேண்டாம். என்ன சரவணா?
நீங்க போங்கம்மா, நான் வரல.
டேய்,
ஆமாம்மா, இந்த விஷயத்துல இருந்து நான் பின்வாங்க போறதில்ல. மௌலி சார் விடுதலையாகணும். பிரேம கொலை பண்ண கொலையாளிகளை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் ஊருக்கு வரதை பத்தியே யோசிப்பேன். என் உயிரை காப்பாத்துனதுக்காக சும்மா நன்றின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போக நான் விரும்பலம்மா. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீக்கணும். அதுதான் உண்மையான நன்றியா இருக்குமா. எப்படியாவது நான் மௌலி சாரை விடுதலை பண்ணிடுவேன்னு மௌலி சார் மட்டும் இல்ல, சௌந்தர்யா, அர்ச்சனா, சக்தி உட்பட எல்லாருமே நம்புறாங்கம்மா. இப்ப இதெல்லாம் விட்டுட்டு நான் உங்களோட வந்துட்டேன்னா அது அவங்க நம்பிக்கையெல்லாம் பொய்யாக்குன மாதிரி ஆயிடும்லம்மா. அந்த தப்ப நான் பண்ணவே மாட்டேமா.
அப்ப என்ன விட உனக்கு அவங்க தான் முக்கியமா போயிட்டாங்கல்ல?
என்னம்மா நீங்க சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டீங்க.
புரிஞ்சுக்க என்னடா இருக்கு? கோயம்புத்தூர்ல இருந்த வரைக்கும் நான் தான் உனக்கு முக்கியமா இருந்தேன். அப்ப அம்மா அம்மான்னு என்னையே சுத்தி வந்த. அப்படி இருந்தவன் இங்க வந்ததுக்கு அப்புறம் சுத்தமா மாறிட்ட. ஏதாவது பேசணும்னா கூட நான் தான் உனக்கு போன் பண்ண வேண்டியிருக்கே தவிர நீயா வந்து பேச மாட்டேங்கிற. இங்க வந்ததுக்கு அப்புறம் நீ என்ன டோட்டலா மறந்துட்ட.
அம்மா
பேசாதடா. உன்னை பத்தி நான் என்னென்ன நினைச்சிருந்தேனோ அது எல்லாத்தையும் நீ பொய்யாக்கிட்ட. அம்மாங்கிற பாசம் உன்கிட்ட இருந்தா நீ என்ன தேடி வா, இல்லனா நீ இங்கேயே இருந்துக்கோ, நான் போறேன்.
அண்ணி வாங்க, அண்ணி வாங்க வாங்க.
விடு அர்ச்சனா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சொன்னா கேளு அர்ச்சனா.
முதல்ல இப்படிதான் சொல்வீங்க, அப்புறம் சாப்பிட மாட்டீங்க. முதல்ல உட்காருங்க,
ஐயோ, சொன்னா கேளு அர்ச்சனா, ப்ளீஸ் அர்ச்சனா. இப்ப எனக்கு சுத்தமா பசிக்கல.
உட்காருங்க. இப்ப நான் சொல்றதை நீங்க கேட்கணும். உட்காருங்க.
சரி, நீ உட்காரு, நான் பரிமாறுறேன்.
இல்ல, நீங்க முதல்ல உட்காருங்க. உட்காருங்க அண்ணி.
அர்ச்சனா, அவங்கள ஏன் தொந்தரவு பண்ற?
ஐயோ,
சாப்பிட சொன்னா அது எப்படிங்க தொந்தரவாகும்? அண்ணி இப்பெல்லாம் சரியாவே சாப்பிடுறது இல்ல. தண்ணிய மட்டும் குடிச்சிட்டு சாப்பாடை ஒதுக்கி வச்சிடுறாங்க.
எப்படி அர்ச்சனா சாப்பிட முடியும்? அங்க அவரு எப்படி இருக்காரோங்கிற எண்ணம் என் மனசை உறுத்திட்டு இருக்கு. எந்த அளவுக்கு அவருக்கு மன அழுத்தம் இருந்திருந்தா ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகுற அளவுக்கு ஆயிருப்பாரு. என்னால எப்படி சாப்பிட முடியும்? எப்படி தூங்க முடியும்?
அதுக்காக உடலை வருத்திக்கிறது நல்லது இல்லைல்லக்கா. மௌலிக்கு எதுவும் ஆகாதுக்கா. இந்த தடவை கண்டிப்பா அவருக்கு பெயில் கிடைச்சிரும். சரவணன் அதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அந்த தமயந்தி தான் ரொம்ப இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காக்கா. வீட்டுக்கு வரக்கூடாது, அண்ணிக்கிட்ட பேசக்கூடாதுன்னு என்ன நினைச்சு சொன்னான்னு தெரியல. முதல்ல அவ சொல்லிட்டு இருந்தா, இப்ப கல்கியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் சொன்ன பாட்டி அதை கேட்டுப்பாங்களா? சரவணன் வருவார்னு அங்கதான் கண்டிப்பா சொல்லிட்டாங்களே. ஆனா அண்ணி தான் ரொம்ப அமைதியா இருக்காங்க. அண்ணி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களாதான் முடிவெடுப்பாங்க. ஏன் அண்ணன் கூட அண்ணி எதிர்த்து பேசினதே இல்லையே. அதே மாதிரி பாட்டியும் என் அண்ணனும் கூட சில விஷயங்களை ஏமாந்துடுவாங்க. ஆனா அண்ணி அப்படி இல்ல, எதுலயுமே ஏமாறவே மாட்டாங்க. ரேஷ்மி விஷயத்துல கொஞ்சம் தடுமாறினாலும் கடைசியில அவங்க தானே ஜெயிச்சாங்க. அவள அட்ரஸே இல்லாம பண்ணிட்டாங்களே. இப்ப எதுவுமே யோசிக்காம இருக்காங்க.
அதுக்கு காரணம் பிரேம் மாமா இல்லைங்கிறது தானே. அக்காவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க மத்தவங்க முன்னாடிதான் தைரியமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனா மனசளவுல ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்க. அவங்களோட அந்த அமைதிய தமயந்தி பயன்படுத்திக்கிறா. ஏதோ சொல்லி கல்கிய மாத்தி வச்சுட்டா.
எனக்கு இன்னும் அது புரியாம இருக்கு அர்ச்சனா. பாட்டி சொல்லும் போது கூட நான் யோசிச்சேன். ஆனா நேரா பார்க்கும்போதுதான் அவர் மாறினது நல்லாவே தெரியுது. அவர் இப்படியெல்லாம் இருந்தவரே இல்லையே. தமயந்திய பத்தி நமக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அதே அளவுக்கு அவருக்கும் தெரியும்.
சரிக்கா, அப்ப இருந்த தமயந்தி வேற, இப்ப இருக்கிற தமயந்தி வேற. டிராமா பண்றதுல அவளை மிஞ்ச ஆளே இல்லை. நான் மட்டும் கொஞ்சம் ஏமாந்துருந்தேன்னா இப்ப நானும் தானே ஜெயிலில் இருந்திருப்பேன். முக்கியமான டாக்குமெண்ட்டுன்னு தெரிஞ்சிருந்தோம் அதை அவ எரிக்க பார்த்திருக்கான்னா அவ எப்படிப்பட்ட ஆளா இருந்திருப்பா. அவளே அதை எரிச்சிட்டு அதை காணும்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கா. போலீஸ்லாம் வந்தா கம்பெனியோட பேர் கேட்டுருன்னு கல்கிக்கு தெரியாதா? தெரிஞ்சு அமைதியா இருக்காருன்னா அதான் ஆச்சரியமா இருக்கு. அந்த கம்பெனிக்கு போன முதல் நாள்லயே நான் தமயந்தியோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டேன். எப்படியும் என்னை தூக்க ஏதோ ஒன்று பண்ணுவான்னு நினைச்சேன். அதே மாதிரிதான் நடந்திருக்கு. அந்த டாக்குமெண்ட் விஷயத்துல நான் இப்படி பிளான் பண்ணுவேன்னு அவ நினைச்சிருக்க கூட மாட்டா.
இவ்வளவுக்கும் காரணம் அண்ணி ஆபீஸ்க்கு வராம இருக்கிறது தானே. அவங்க மட்டும் வந்திருந்தா இது எல்லாத்தையும் நேர்லயே பாத்திருப்பாங்கல்ல.
ஆமா, நீ அக்காவை எப்படியாவது ஆபீஸ்க்கு வர வைக்கணும். நான் போய் பேசுறேன் அக்கா கிட்ட.
இல்ல அர்ச்சனா, நீ பேசினாலாம் சரியாகாது. அக்கா, நீங்க போய் பேசுங்க. நீங்க சொன்னாதான் அண்ணி கேட்பாங்க. தமயந்தியும் கல்கியையும் கண்ட்ரோல் பண்றதுக்காக மட்டும் இல்ல, பிரேமோட விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அவங்க வெளியே வரணும்.
சரவணன் வீட்டுக்கு தானே வர வேண்டாம்னு சொன்னாங்க. வெளியே சந்திச்சு பேசினா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
தமயந்தி பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கோமே தவிர அந்த மங்களத்தோட விஷயம் என்னன்னு தெரியல. அவ அத்தைய சந்திச்சு பேசிட்டு இருக்கான்னா தமயந்தி மட்டும் விட்டு வைப்பாளா? கண்டிப்பா அவளோட தொடர்பு தமயந்திக்கும் இருக்கும்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் கொஞ்ச நாள் ஆஃபீஸ்க்கு லீவ் போடணும் அர்ச்சனா. இப்போ நான் என்ன பண்ணாலும் உங்களுக்கு சந்தேகம் வரும். அண்ணி மட்டும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்கன்னா கல்கியோ தமயந்தியோ என்னை எதுவுமே கேட்க முடியாது. முதல்லலாம் தமயந்தி மேலே எனக்கு சந்தேகம் வரல. ஆனால் என்னை வேலையை விட்டு எடுக்க பார்க்குறாள், இப்போ தான் சந்தேகம் வருது. எனக்கு மட்டும் இல்லை, சரவணனுக்கு கூட அவன் மேலே சந்தேகம் இருக்குது. நமக்கெல்லாம் தெரியாமல் அவள் வேற என்னமோ பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறதுனால தான் எங்களை அவள் கட் பண்ண பார்க்குறா. அண்ணி மட்டும் பழையபடியாக ஆஃபீஸ்க்கு வந்து உக்காந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் வெளியே வந்துடும்.
சரி திலீப், அண்ணிக்கிட்ட நான் கண்டிப்பா பேசுறேன். எப்படியாவது அவங்கள ஆபீஸ்க்கு வர வைக்கிறேன்.
ம் சரி.
அண்ணி, இப்போவாவது நீங்க சாப்பிடலாமே.
ம்.
வாங்க உட்காருங்க, உட்காருங்க திலீப்.
என்ன மங்களம், எனக்கு முன்னாடியே அட்டண்டன்ஸ் கொடுத்துட்ட போல இருக்கு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ ரேஷ்மிக்காக வேலை செய்யறியா இல்ல தமயந்திக்காக வேலை செய்யறியா?
ரெண்டுமே இல்ல. நான் எனக்காக வேலை செய்யறேன்.
ஓ,
எனக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கேன். ஆமா, நீங்க எல்லாம் இப்படி கேக்குறீங்கன்னா அதுக்கு காரணம் நான் ஏமாந்தவ தானே. இதுவே தமயந்தி வீட்டுல நான் இருந்திருந்தா உங்களால இப்படி கேள்வி கேட்க முடியுமா? யாருமே இருக்கிற இடத்துல இருந்தாதான் மதிப்பும் மரியாதையெல்லாம்.
கரெக்ட், நீ சொன்னது 100% கரெக்ட். இந்த விஷயம் உனக்கு மட்டும் இல்ல, ரேஷ்மிக்கும் பொருந்தும், தமயந்திக்கும் பொருந்தும். ஏன்னா நீங்க 3 பேருமே இருக்கிற இடத்த தொலைச்சிட்டு வந்து நிக்கிறவங்க. <laughs> பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. அது மற்றவங்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, உங்களுக்கு கண்டிப்பா பொருந்தும். மங்களம், நீ எங்களுக்கு உதவி செய்யற இல்லைன்னு சொல்லல, ஆனாலும் நாம கவனமா இருக்கணும் மங்களம். பாரு, நீ புறப்பட்டு வந்துட்ட, நானும் வீட்டை விட்டு வந்துட்டேன். ரேஷ்மி அங்க தனியா தானே இருப்பா. அமைதியா இருந்தா பரவாயில்ல, அவதான் காலில் சக்கரத்தை கட்டிட்டு இருக்காளே. அவ வெளியில போயிட்டானா? அப்படி போனா அவ எங்க போவா? ஒண்ணு சுமித்ரா வீட்டுக்கு போகணும், இல்ல பிரேம் வீட்டுக்கு போவா. சுமித்ரா இப்ப ஊர்ல இல்ல, பிரேம் வீட்டுக்கு தானே போகணும்.
பிரேம் தான் இப்ப அங்க இல்லையே, பின்ன எப்படியா வாங்க போவா?
பிரேம் இல்லைன்னா என்ன, அவ வீடு இருக்குல்ல, அது அவ வாழ்ந்த வீடு, வளர்ந்த வீடு, அவளை வளர்த்த பாட்டிமா அங்கதான் இருக்காங்க. அந்த ஆசையில ஒருவேளை பிரேம் வீட்டுக்கு போயிட்டா நம்ம 3 பேருக்கும் தானே சிக்கல்.
நம்ம 3 பேருனா?
நம்ம 3 பேரும்னா நீ, நான், தமயந்தி.
உங்களையும் தமயந்தியும்னு சொல்லுங்க, எனக்கு எப்படி சிக்கல் வரும்? பிரேம் விஷயத்துல நீங்க தானே சம்மந்தப்பட்டிருக்கீங்க, நான் இல்லையே.
அப்படின்னு யார் சொன்னா?
அதானே உண்மை.
<laughs> மௌலி கூட தான் சம்மந்தப்படல, அவன் உள்ள இல்ல.
அது நீங்க பண்ண வேலை.
அந்த வேலைய உனக்கு நான் பண்ண மாட்டேனா? எனக்கு ஒரு அடி விழுந்தா அந்த வலிய 4 பேரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவன் நான். உன்னை மட்டும் சும்மா விட்டுருவேனா? நீ நினைக்கலாம் இவ விஷயம்லாம் நமக்கு தெரியுமா, அதனால இவங்கெல்லாம் நம்மகிட்ட பயந்து தான் ஆகணும் அப்படின்னு. <laughs> அந்த கதையெல்லாம் நம்மகிட்ட ஆகாதுமா. எந்த உண்மையுமே சொல்றவங்க சொன்னாதான் அது உண்மை. நீ எல்லாம் உண்மையை சொன்னா உண்மையாவே இருந்தாலும் அதை பொய்ன்னு தான் நினைப்பாங்க. <laughs> அதனால நீ மட்டும் இல்லை, தமயந்தியும் எனக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். புரியுதா?
என்ன வந்து ரொம்ப நேரமாச்சா?
இல்ல தமயந்தி, இப்பதான் வந்தோம். <laughs> சும்மா இருக்கோமேனு மங்களத்துக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
பாடமா?
ஆமா, மங்களமும் நமக்குள்ள ஒருத்தி ஆயிட்டல்ல, அதனால அவளும் நம்ம புத்திக்குள்ள தான் இருக்கணும். அவ தனியா யோசிச்சிடக்கூடாது இல்ல. ஆமா, நீ ஏன் இவ்வளவு சோர்ந்து போய் வர?
ரெண்டு பேரால எனக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கு.
யாரு, சௌந்தர்யா வாழையும் அர்ச்சனா வாழையுமா?
அவங்களாலெல்லாம் இப்ப ஒண்ணும் இல்ல. கல்கி என் பக்கம் வந்த உடனே அவங்கள அப்படியே ஒதுக்கிட்டேன். நான் சொல்றது திலீப்பையும் சரவணனையும். திலீப்ப கூட நான் கம்பி என்ன வச்சிருப்பேன். கொஞ்சம் முழிச்சிட்டான்.
திலீப்பை விடுமா, இந்த சரவணனை தான் என்ன பண்றதுனே ஒன்றும் போய் புரிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னால் அவன்கிட்ட பேசியிருந்தாலோ பழகியிருந்தாலோ ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். அது இல்லாமல் போனதுனால அவனை என்ன பண்றதுனே தெரியல.
என்னாலேயும் அவனை எதுவும் பண்ண முடியல. அவனை வீட்டுக்குள்ள வர வைக்க கூடாதுன்னு கல்கையை வச்சு நான் பிரச்சனை பண்ணேன். ஆனா அந்த பாட்டியோட சப்போர்ட் இருக்கிறதுனால திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டான். ச்சே, நான் தனியா போய் கூட அவனை மிரட்டி பாத்துட்டேன். அவன் பயப்படுற மாதிரியே தெரியலையே. அதுவும் இல்லாம இப்ப வேற ஒரு வக்கீல வச்சு மௌலிய வெளியே எடுக்க பாக்குறானே. அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்ல. இப்ப மௌலிய ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. கோர்ட் மூலியமா மௌலிய வெளியே எடுத்துருவான்னு எனக்கு தோணுது. மௌலி மட்டும் வெளியே வந்துட்டாருன்னா நமக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தான்.
அப்போ சரவணனால நம்ம 3 பேருக்குமே பிரச்சனையா? மகளா, உன்னையும் எங்க கூட சேர்த்துட்டேன், ஓகேவா? தமயந்தி, இந்த சிக்கல்ல இருந்து வெளியே வரத்துக்கு நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன். மங்களா சொல்லு.
முடியாதுங்க, இது பயங்கரமா இருக்கு, பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்புறமா.
தமயந்தி, நமக்கு இதை தவிர வேற வழி இல்ல. என்ன கொஞ்சம் பணம் கூடுதலா செலவாகும், அவ்வளவுதான். அதை நீ பாத்துக்க போற. இத பாரு, உங்ககிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட புத்தி இருக்கு. நாம ரெண்டு பேரும் சேர்ந்தா எல்லாத்தையும் சாதிக்கலாம். நல்லா யோசனை பண்ணி வை, நான் அப்புறம் வந்து பாக்குறேன். வரட்டுமா மகளா? வா.
தமயந்தி, நான் ஒன்னு சொல்றேன் கேக்குறியா?
என்ன?
இந்த தாமோதரனோட தொடர்பை முதல்ல கட் பண்ணு. இல்லைன்னா நீ மிகப்பெரிய ஆபத்துல மாட்டிக்குவ. உன்னோட படிப்பு, பதவி, அந்தஸ்து எல்லாம் இவனாலே நாசமாயிடும். ஜாக்கிரதை.
ஷோ. சரி, எனக்கு ஒரு கப் காஃபி எடுத்துட்டு வாங்க, தலை வலிக்குது.